மன்னிப்பு கோரிய அர்ச்சுனா ராமநாதன். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த குற்றச்சாட்டு பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் தற்பொழுது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்குடன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது தனது முகநூல் வாயிலாக மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த மன்னிப்பு கோருவதன் ஊடாக அந்த விடயத்திலிருந்து அவர் விடுபடக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறுபட்ட சந்தங்களில் சந்தர்ப்பங்களில் சர்ச்சையில் சிக்குவதும் பின்னர் மன்னிப்பு கோருவதுமாக இயல்பான ஒரு நடவடிக்கையாக அவர் மேற்கொண்டு வருகின்றார். இதுவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதுள்ள நல்பெருக்கு கலங்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. மிக திறம்பட பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நபராக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுகின்றார். ஆனால் அவ்வப்போது இவ்வாறான சில சர்ச்சைகளினால் அவரது நன்மதிப்புக்கும் அவரது எதிர்கால விடயங்களுக்கும் மிக பெரும் கீர்த்தியை ஏற்படுத்தி விடுகின்றது. ஆதலால் தான் சர்வதேச ரீதியில் பரந்து வாழக்கூடிய மக்கள் அவருக்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். எடுத்துக்கொண்ட விஷயத்தில் அர்ச்சுனா ராமநாதன் மிகவும் துல்லியமாக பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்தவர். வரலாற்று சான்றுகளை நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒற்றை மனிதனாக இருந்து சாவகச்சேரி மருத்துவமனையினுடைய ஊழலை வெளிக்கொண்டு வந்த நாள் முதல் இன்று வரை மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒருவராக காணப்படுகின்றார். அவ்வாறான அன்புக்கும் பண்புக்கும் மரியாதைக்குரிய அர்ச்சுனா ராமநாதனுடைய சில சொல்லாடல்கள், வார்த்தைகள் என்பன அவர் மீது அந்த நல்ல மதிப்பை வைத்துள்ள மக்களுக்கும் ஒரு சலிப்பை ஏற்படுத்துகின்ற அல்லது ஒரு விரக்தியை ஏற்படுத்துகின்ற வகையில் அவரது பயணங்கள் அமைவதாகவே குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த விடயங்களை திருத்திக் கொண்டால் அர்ச்சுனா ராமநாதன் தலை சிறந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தலை சிறந்த ஒரு தலைவராகவும் காணப்படுவார். ஆகையால் இதை திருத்திக் கொண்டு பயணிக்க முற்பட்டால் மிகவும் ஒரு சிறந்த ஒரு எதிர்காலம் இருக்கும். அவ்வாறு இல்லாவிட்டால் தொடர்ந்து இவ்வாறு சென்றால் அவர் இந்த அரசியல் அரங்கிலிருந்தும் மக்கள் மனதிலிருந்தும் காணாமல் போகக்கூடிய அபாயம் இருப்பதாக அவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் மன்றாடுவதையும் காண முடிகின்றது. நமக்கு வருகின்ற தகவல் ஊடாகவும் இதை அவர்கள் தெரிவிப்பதையும் காண முடிகின்றது. பாசம் வைத்திருக்கின்ற உறவுகள் தான் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான இவ்வாறான மன்றாட்டங்களை விட்டுக் கொள்வார்கள். எதிரியானவன் உங்களுடன் வந்து ஒட்டிக்கொள்வான். சந்தர்ப்பங்கள் முடிந்தவுடன் உங்களை கலட்டிவிட்டு உச்சந்தலையிலே எட்டி குத்திவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் அதனை கருத்தில் கொண்டு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பயணிக்க வேண்டும் என்பதே மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. தமிழருடைய தேசிய வரலாற்றின் பின்னரான காலப்பகுதியில் மிக முக்கியமான ஆளுமையாக உருவெடுத்த அர்ச்சுனா ராமநாதன் அதே மக்களுடைய மனங்களில் நிலைத்து நீடித்திருக்க வேண்டும் என்பதுதான் பொருளாகிறது. ஆகவே சபாநாயகர் அவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுவதற்கு உள்ளதான ஒரு செய்தி இன்று வெளியாகியுள்ள நிலையில் இந்த மன்னிப்பு இந்த பகிரங்க மன்னிப்பு கோரல் இடம்பெற்றிருக்கின்றது. சிங்கள ஊடகங்கள் முதல் தமிழ் ஊடகங்கள் வரையிலான அர்ச்சுனா ராமநாதன் பேசுபொருளாக ஆக்கப்பட்டு வருகின்றார். எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் அவருக்கு எதிரான பல்வேறுபட்ட கருத்துக்கள் சூடு பிடித்துள்ள ஆரம்பித்துள்ள நிலையில் தற்பொழுது அவர் சபாநாயகர் அவர்களை சந்தித்து பேசுவதற்காக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகருடன் பேசுகின்ற பொழுது என்ன விடயம் பேசப்பட போகிறது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. காத்திருங்களோடு மீண்டும் ஒரு இனிய சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். மேலதிகமான செய்திகள் எதிரி டாட் காம் அல்லது வன்னிமைந்தன் டாட் காமில் நீங்கள் பார்வையிடலாம். நன்றி.